ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி அன்பர்களே, நீங்கள் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். அன்பு, பொறுமை, புத்திசாலித்தனம் மற்றும் கடின உழைப்பு ஆகியவற்றின் கலவையாக திகழ்பவர்கள் நீங்கள். நீங்கள் வியாழக்கிழமையில் சிவபெருமானை மனமாற வழிபட்டு வருவதால் நன்மைகளையும் நல்ல உயர்வையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் உங்களுக்கு கலவையான ப பலன்களை தரும். எனினும் உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் உங்களை பாதுகாப்பார். சனி பகவான் உங்கள் முதல் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். இது ஏழரை சனியின் நிலையாக கருதப்படுகிறது. இதனால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. சனி பகவானால் வாத தோஷம் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது தொல்லை கொடுக்கும். சோம்பல் மற்றும் சோர்வு அதிகமாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் உங்களுக்கு ஒரு கவசம் போல இருந்து எதிர்மறையான சூழலில் இருந்து பாதுகாப்பார். பிரச்சனைகளை துணிச்சலுடன் எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கையும் ஆற்றலும் குருவின் அருளால் கிடைக்கும். ஜூன் முதல் அக்டோபர் வரை குருவின் நிலை மிகவும் நன்றாக இருப்பதால் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு ஏற்படும். வழிகாட்டுதல்: உணவு பழக்க வழக்கத்தை சீராக கடைபிடிப்பது உடல்நல பிரச்சனைகளை கட்டுப்படுத்த உதவும். யோகா மற்றும் தியானம் செய்வது மன ஆரோக்கியத்திற்கு நல்லது. உங்கள் உடல் நலம் வலுவாக இருந்தால் மட்டுமே இந்த ஆண்டு கல்விக்கு சாதகமாக இருக்கும். உழைப்பதற்கு உடல் ஆரோக்கியம் கட்டாயம் தேவை. ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் வரை குரு நான்காவது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த நிலை கல்விக்கு சாதகமாக இல்லை என்றாலும் அவரே ஒரு வகையில் உதவி செய்து சுற்றியுள்ள சூழலை சீராக வைத்திருப்பார். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் உங்கள் படிப்பில் செயல்திறன் அதிகரிக்கும். சோம்பேறித்தனத்தை தவிர்த்து கடின உழைப்பை போட்டால் கல்வியில் நல்ல உயர்வை பெறலாம். சனியின் பார்வை: முதல் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்களது பத்தாவது வீடு தொழில் மற்றும் ஏழாவது வீட்டின் கூட்டாளிகள் மீது பார்வையை பதிக்கிறார். இது தொழிலில் மந்த நிலையை கொடுக்கலாம். உங்களது வேலை முன்பு இருந்ததை விட சற்று மெதுவாக இருக்கும். சோம்பேறித்தனமாக இருந்தால் பிரச்சனைகள் வரும். புதனின் நிலை வணிகத்தில் சராசரி பலன்களை கொடுக்கும்.
வணிகம் தொடர்பாக எந்த விதமான பெரிய அளவிலான ரிஸ்க் எடுப்பதையும் தவிர்த்தே ஆக வேண்டும். பேராசையான வார்த்தைகளுக்கு மயங்கி பெரிய அளவில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். கடினமாக உழைத்தால் மட்டுமே நன்மைகளை பெற முடியும். சிறப்பான முன்னேற்றம், தொழில் வாய்ப்பு சராசரியை விட சிறப்பாகவே இருக்கும். கேது பகவான் ஆறாவது வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்வதால் உங்களது பணிகளை சரியான நேரத்தில் முடித்தால் அதற்கேற்ற முன்னேற்றத்தை நிச்சயம் பெறுவீர்கள். ஒத்துழைப்பு கூட வேலை செய்பவர்களின் ஒத்துழைப்பு சீராக இருக்கும். அலுவலக விதியை பின்பற்றி உங்கள் கடமைகளை செய்யுங்கள். மூத்தவர்களின் பார்வையில் உங்கள் பணிகள் சிறப்பாக இருந்தால் நன்மைகள் கிடைக்கும். மற்றவர்களின் வேலையில் தலையிடுவதையோ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை மற்றவர்களை செய்ய வைப்பதையோ தவிர்க்க வேண்டும். குருவின் உதவி செல்வத்தின் கிரகமான குரு ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் மாதம் வரை நிதி வாழ்க்கையில் அதி அற்புதமான வாய்ப்புகளை தருவார். குருவின் அருளால் நிதி நிலைமையில் தொட்டது துலங்கும். சனியின் தாக்கம் முதல் வீட்டில் சனி இருப்பதால் லாப வீட்டின் அதிபதி முதல் வீட்டில் நுழைவது சுலபமாக இருந்தாலும் பணம் சேமிப்பதில் சற்று சிக்கலை தரலாம். வரவு செலவை திட்டமிட்டு செயல்பட்டால் நிதி நிலைமை மேம்படும். தேவையில்லாத ஆடம்பர பொருட்கள் மீது ஆசைப்பட்டு செலவு செய்வதை தவிர்க்க வேண்டும். எதிர்கால நலன் கருதி சேமிக்க தொடங்குவது உயர்வை கொடுக்கும். குடும்பத்தில் நண்பர்களிடத்திலும் விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் நல்ல உறவு மேலோங்கும். கோபப்படுவதை கட்டாயம் குறைக்க வேண்டும். தேவையில்லாமல் எந்த ஒரு வம்பு வழக்குகளையோ அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்களையோ செய்யாமல் இருப்பது நல்லது. செய்ய வேண்டியவை: வியாழக்கிழமைகளில் சிவபெருமானை தென்னாடுடைய சிவன் வழிபடுவது அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கும். பண விஷயத்தில் மிகவும் கவனமாக முன் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட்டால் பின்னடைவு வராமல் தடுக்கலாம். கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் உண்டு என்பதால் சோம்பேறித்தனத்தை தவிர்த்து சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மீனராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.